ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீமில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் தட்டிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைக்கு சப்ஸ்கிரைப் மறந்துடாதீங்க மக்களே. ஏன் லைக் திருப்பி திருப்பி கேட்குறேன் அப்படின்னா வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் ஆகும், அதனால தான். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி லைவ்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் நடந்தது. குறிப்பாக ரேங்கிங் டாஸ்க் வந்து வரிசைப்படுத்திட்டாங்க. ஸோ முதல் இடத்தில் ரஞ்சித், இரண்டாம் இடத்தில் அன்ஷிதா, மூன்றாம் இடத்தில் சத்யா, நான்காம் இடத்தில் ஆனந்தி, அஞ்சு விஷாலு, ஆறு பவித்ரா, ஏழு ரயான், எட்டு ஜெஃப்ரி. ஸோ இது எட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கேவலமான செலெக்ஷன். இந்த டாஸ்க்கை எவனுமே புரிஞ்சிக்கல அப்படிங்கிறது ஈஸியாக புரிஞ்சு போச்சு. ஸோ மஞ்சரி வந்து பக்காவாக பாயிண்ட்டை பிடிச்சி அடிச்சடின்னு அடிக்கிறாங்க. ஸோ எவனாலையும் பதில் சொல்ல முடியல. அங்கே முத்து அவுட்டு, ஜாக்கோ அவுட்டு, எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க மஞ்சரி அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த டாஸ்க்குடைய புரிதல் அவங்களுக்கு ஒருத்தவங்க தான் இருந்துச்சு. மெஜாரிட்டி படி ஓட்டிங்கில் போயிடுவோம் அப்படின்ற மாதிரி எப்படி போக முடியுங்க? முத ரஞ்சித் கரெக்டாக சொன்னாங்க. ஏன்னா அவர் நடிச்சிட்டு இருக்கார், க்ளீனாக தெரியுது. அவர் கோவம் இருக்குது, உண்மையாக இல்லை. ஸோ அவர் ஃபேக்காக தான் ப்ரிட்டன் பண்ணிகிட்டு இருக்கார். ஸோ அவரை போட்டு ஏஞ்சலை டார்ச்சர் பண்ணோம்னா வெளியே வருவார். இந்த டாஸ்க் என்ன அப்படின்னா, ஒன்றுமே தெரியாதவன் நடிச்சுக்கிட்டே இருப்பான், இல்லை கொடூரமானவன் கூட நடிச்சுக்கிட்டே இருப்பான், வெளியே நல்லவன் உள்ளே கெட்டவன் அப்படின்ற மாதிரி. சரியா? அதை கரெக்டாக நீங்கள் வந்து யூட்டிலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறது தான். இப்போ அன்ஷிதா ஏற்கனவே வெளியே வெடிச்சிட்டாங்க. அவங்க ரெண்டாவது இடத்துல போய் சொல்லும் பொழுது அவங்க சொல்கிறாங்க, ரெண்டுக்கு வந்து எனக்கு சத்தியமாக தோணவே இல்லைங்கன்னு சொல்லிட்டு மஞ்சரி வந்து சத்யா சொல்கிறாங்க. ஆனால் எவனுமே வந்து இது பண்ணல, எல்லாம் மஞ்சரி மஞ்சரின்னு இருக்காங்க. இதில் முத்துக்குமரன் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் வந்து நீங்கள் கருத்து தெரிவிக்கலாம் அப்படின்னு சொன்னவர், அடுத்து வந்து முரண்பாடு இல்லை அப்படிங்கிறத வந்து தெரிவிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ரெண்டாவது ரவுண்டில் மஞ்சரிட்டு சொல்லிட்டாங்க எல்லாருமே. நம்ம முத்துக்குமரனோட ஸ்டாண்டும் அதுதான் இருந்துச்சு. நாலாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அதையும் தெரிவிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டை மாத்துறார் முத்துக்குமரன். ஸோ அந்த இடத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியோடைய பக்கம் நியாயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரைட்டு அது ஸ்டாண்ட் எடுப்போன்றார். இது வந்து முத்துக்குமரனுடைய மிகப்பெரிய ஒரு தவறு கிடையாதுங்க. இது வந்து கேமுடைய புரிதல். ஏன்னா நிறைய பேர் கேம் புரியலை. ஒரு சில பேருக்குலாம் ஏழாவது ரவுண்டு தான் புரிஞ்சிச்சு. முத்துக்குமரனுக்கு அட்லீஸ்ட் நாலாவது ரவுண்டு புரிஞ்சிச்சு, சந்தோஷப்படுங்க. கடைசி வரைக்கும் ஜாக்லினுக்கும் அருணுக்கும் வெளியே ஒரு கான்வர்சேஷன் பண்ணுறாங்க, என்ன பேசுனாங்க அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரில. என்னன்னா அருண் வந்து தெளிவாக சொல்கிறாப்புல, இந்த மாதிரி எனக்கு முரண்பாடு இல்லைன்னு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு பொசிஷனுக்கு பேர் சொல்கிறீங்கன்னு வைங்களேன். இப்போ வந்து எனக்கு வந்து சத்யா சத்யா எல்லாம் சொல்கிறாங்க, எனக்கு சத்யா இல்லை. அப்போ நான் வந்து இல்லைங்க எனக்கு சத்யா இல்லைன்னு சொல்லிட்டு போகக்கூடாது. அந்த இடத்துல ஒரு பேர் சொல்லுங்கன்றாங்க. சரியா? அந்த இடத்துல என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கங்கிறது பாயிண்ட்டு. அது முத இல்லாமல் இருந்தது ஃபஸ்ட்டு. அருண் சொன்ன உடனே எல்லாம் சொல்லிட்டு இருக்கும்போது அருண் சொன்ன உடனே அதை கெட்டியாக பாயிண்ட் பிடிச்ச உடனே முத்துக்குமாரன் வந்து அதை மாற்றிட்டார் டப்புன்னு. ஏன்னா அருண் நீங்கள் ஸ்கோர் பண்ணுறான் அப்படின்னு தெரிஞ்சு அது வேண்டாம் அப்படின்ட்டார். கரெக்டாக? அப்போ வந்து அந்த இடத்துல எதுக்கு பாயிண்ட் சொல்லணும், நம்ம எனக்கு வேண்டாம், நான் அதை ஓட்டு போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிடலாம்ல அப்படின்ற மாதிரி. இப்போ மஞ்சரி என்ன சொன்னாங்கன்னா, சரி அப்படின்னா ஓட்டிங் மட்டும் வைக்கணும்னா எதுக்கு கருத்து தெரிவிக்கணுன்றேன், நான் எதுக்கு உட்காந்து பேசிகிட்டு இருக்கணும், ஒரு ஓட் பாக்ஸ் வச்சுருங்க, அவன் யாருக்கு வேணும்னு சொல்லி எழுதி போட்டு அதை நீங்கள் செலக்ட் பண்ணுங்க, எதுக்கு டிஸ்கஷன் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டு பிடிச்சி மேய்கிறாங்க.
ஒரு பக்கம் முத்து வந்து பார்த்தீங்கன்னா என்னடா அது அப்படின்னு சொல்லி புரிஞ்சிக்க முடியல அவருக்கும். அருணுக்கும் இந்த கேம் புரிய மாட்டேங்குது. கடைசியாக சௌந்தர்யாவும் ஜெஃப்ரியும் போய் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் உண்மை புலைப்படுது. அதாவது இது வந்து எப்படின்னாடா இந்த இடத்துல இன்னும் வந்து யார் நல்லா ஓப்பன் ஆகாமல் இருக்காங்களோ அவங்கள போடணும்டா இதை, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து தான் ச்சே முத்துவை போட்டிருக்கலாம், தீபக்கை போட்டிருக்கலாம். ஏன்னா முத்துலாம் வந்து இன்னும் கொஞ்சம் அடிச்சாடணும்னு நினைக்கிறோம், தீபக்கு செமையாக இருக்கும், மஞ்சரிலாம் இன்னும் பயங்கரமாக எக்ஸ்ப்ளோர் ஆவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்பயும் சௌந்தர்யா தப்பாக தான் சொல்லுது. முத்து தீபக் ஓகே, ஏன்னா அவங்க இன்னும் ஃபுல் ஃபேஸ் காட்டல. மஞ்சரி ஏற்கனவே காட்டிட்டாங்களா அவங்க இதுக்கு? இதோட கேம் உங்களுக்கு புரியுதாங்க ஆடியன்ஸ், உங்களுக்கு புரியுதா நான் கேட்குறது? சரியா? மஞ்சரி சொன்ன பாயிண்ட்டை அக்செப்ட் பண்ணுங்க, ஏன்னா அது வந்து கரெக்டான பாயிண்ட்டு. உங்களுக்கு எவன் நடிச்சிட்டு இருக்காங்க, வெளியே வர்றது யாரு? ஏன்னா ஏஞ்சல் டாஸ்க் டெமான் டாஸ்க் என்னன்னு தெரியுமா? டெமான்ஸாக இருக்கிறவங்க ஏஞ்சலை துன்புறுத்துவாங்க, கடுப்பேற்றுவாங்க. இப்போ பவித்ரா கடுப்பேற்றுனா எக்ஸ்ப்ளோட் ஆவா, ஏன்னா இது வரைக்கும் வெடிக்கலை, கரெக்டு. ஆனந்தி ஏற்கனவே கொஞ்சம் வெடிச்சிட்டாங்க, அது எனக்கு தெரிஞ்சு ஆனந்தி கூட இதில் வந்துருக்கக்கூடாது. விஷால் கரெக்டான செலெக்ஷன். சத்யா, ரஞ்சித் கரெக்டான, அன்ஷிதாலாம் வேலைக்கு ஆகாது, ரயான் கூட வேலைக்கு ஆகாது, ஜெஃப்ரியும் வேலைக்கு ஆகாது. ஏன்னா பார்த்தாச்சுங்க, சரிங்களா? இன்னும் வேறு யாராவது கக்கனை செலக்ட் பண்ணணும். இப்போ முத்துலாம் இன்னும் முழு கோவத்தை பார்க்கல, முத்துவை போட்டிருக்கலாம், தீபக்கை போட்டிருக்கலாம். இப்போ ஜெஃப்ரிக்கு பதிலாக தீபக்கு, முத்து வந்து ராயனுக்கு பதிலாக முத்து, இந்த மாதிரி போட்டிருந்தாங்கன்னா வேறு லெவல் இருக்குல்ல. ஆனந்திக்கு பதிலாக கூட முத்து போட்டிருக்கலாம். ஸோ இதைத்தான் சொல்லி ஸ்ட்ரெஸ் பண்ணுறாங்க. இப்போ ஜாக்லின் வெளியே உட்காந்துக்கிட்டு முத்துவோடைய டபுள் ஸ்டாண்டர்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. பா ரெண்டாவது ரவுண்டு மூணாவது நாலாவது ரவுண்டு இப்படி மாற்றலாம் அப்படின்ட்டு. முதல் இருந்தே கடைசி வரைக்கும் எல்லாரும் ஒன்றா போக முடியாதுமா ஜாக்லின், அதனால் அது பிரச்சனை பிரச்சனை கிடையாது. பட் இருந்தாலும் அது டபுள் ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்து சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.